தமிழர்களின் வாழ்வியலில் வேட்டை நாய்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக முக்கிய பங்கு வகித்து வந்துள்ளன. வேட்டை என்பது தமிழர்களுக்கு வெறும் பொழுதுபோக்கு அல்ல, அது ஒரு முழுமையான வாழ்க்கை முறையாகவே இருந்தது. பண்டைய தமிழர்கள் வேட்டையை உணவு தேடுவதற்கும் பாதுகாப்பிற்கும் சமூக மரியாதைக்கும் பயன்படுத்தினர். சங்க காலத்தில் வேட்டை மூன்று முக்கிய நோக்கங்களுக்காக மேற்கொள்ளப்பட்டது. முதலாவதாக உணவுக்காக, குறிப்பாக மான், காட்டுப்பன்றி போன்ற விலங்குகளை வேட்டையாடினர். இரண்டாவதாக பாதுகாப்புக்காக தங்கள் குடியிருப்புகளையும் விவசாய நிலங்களையும் காட்டு விலங்குகளிடமிருந்து பாதுகாத்தனர். மூன்றாவதாக மரியாதைக்காக வேட்டையில் காட்டும் திறமை ஒருவரின் வீரத்தையும் தகுதியையும் நிரூபித்தது. குறுந்தொகை, புறநானூறு, ஐங்குறுநூறு போன்ற சங்க இலக்கியங்களில் வேட்டையில் நாய்களின் பங்கு விரிவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பாடல்கள் நாய்கள் எவ்வாறு வேட்டையின் அத்தியாவசிய அங்கமாக இருந்தன என்பதை விவரிக்கின்றன. காட்டுக்குள் செல்லும்போது நாய்கள் முன்னோடியாக சென்று பாதை காட்டின. இரவில் முகாம்களை காவல் காத்தன. வேட்டையின் போது முதல் போராளியாக செயல்பட்டன. பாண்டியர், சோழர், சேரர் போன்ற தமிழ் அரசர்கள் வேட்டையை வெறும் விலங்குகளை பிடிப்பதற்காக மட்டுமல்லாமல் போர் பயிற்சியாகவும் பயன்படுத்தினர். வேட்டை நாய்களுடன் வாழ்ந்ததன் மூலம் வேகமான ஓட்டம், நீடித்த பொறுமை, குறி தவறாத பார்வை போன்ற முக்கியமான போர்த்திறன்களை வளர்த்து கொண்டனர். அரண்மனைகளின் பாதுகாப்பிலும் மனித காவலர்களுக்கு பதிலாக நாய்களே பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டன. தமிழ்நாட்டின் பாரம்பரிய வேட்டை நாய் இனங்கள் தனித்துவமான பண்புகளை கொண்டவை. ராஜபாளையம் நாய் இனம் மிக வேகமான சைட் ஹவுண்ட் வகையைச் சேர்ந்தது. இவை மான் மற்றும் காட்டுப்பன்றி வேட்டைக்கு மிகவும் சிறந்தவை. அரச குடும்பங்களின் பாதுகாப்பிற்கும் இந்த இனம் பெரிதும் பயன்படுத்தப்பட்டது. கன்னி நாய் இனம் ஒருமுறை பார்த்த இலக்கை மறக்காத குறி தவறாத பார்வை கொண்டது. திறந்தவெளி வேட்டைக்கு இவை மிகவும் பொருத்தமானவை. மூடோல் ஹவுண்ட் நீண்ட தூர ஓட்டத்தில் சிறந்து விளங்கியது. மேலும் விசுவாசத்தின் அடையாளமாகவும் கருதப்பட்டது. இந்த நாய் இனங்கள் அனைத்தும் தமிழ் மண்ணில் தோன்றி வளர்ந்தவை. இவை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவை அல்ல. தமிழ் மண்ணின் தட்பவெப்ப நிலைக்கும் இங்குள்ள விலங்குகளின் இயல்புகளுக்கும் ஏற்ப இயற்கையாகவே உருவான இனங்கள். சிலர் வேட்டையை கொடூரமானதாக கருதினாலும் பண்டைய தமிழர்களின் வேட்டை முறை மிகவும் நெறிமுறைகளை கொண்டது. அவர்கள் தேவையில்லாமல் வேட்டையாடவில்லை. உணவு தேவைக்காகவும் சமூக பாதுகாப்புக்காகவும் மட்டுமே வேட்டையாடினர். நாய்கள் கொல்வதற்காக அல்ல, மாறாக கூட்டத்தை காப்பாற்றவும் விலங்குகளை வழிநடத்தவுமே பயன்படுத்தப்பட்டன. தமிழர்களுக்கும் வேட்டை நாய்களுக்கும் இடையேயான உறவு மிகவும் நெருக்கமானது.
வேட்டை முடிந்த பின் முதல் உணவு நாய்களுக்கே வழங்கப்பட்டது. நாய்கள் காயமடைந்தால் அவற்றிற்கு முதல் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இரவு நேரங்களில் வேட்டையர்கள் நாய்களுடன் ஒரே நெருப்பின் அருகில் உறங்கினர். இது வெறும் எஜமானர் வேலைக்காரர் உறவு அல்ல, ஒரு உண்மையான குடும்ப உறவு.
தற்காலத்தில் நகர வாழ்க்கை முறையும் வெளிநாட்டு நாய் இனங்கள் மீதான மோகமும் நம்மை நமது பாரம்பரிய வேட்டை வரலாற்றிலிருந்தும் தமிழ் நாய் இனங்களிலிருந்தும் விலக்கி வைத்துள்ளன. ஆயினும் அந்த வீரமும் திறமையும் கொண்ட ரத்தம் இன்னும் நம்மில் ஓடிக்கொண்டிருக்கிறது.
வேட்டை நாய்கள் தமிழர்களின் உயிர் காவலர்கள், முன்னணி போராளிகள், நம் வரலாற்றின் மறைக்கப்பட்ட பக்கங்கள். இந்த வரலாற்றை மறப்பது என்பது நமது அடையாளத்தையே மறப்பதற்கு சமம். இது வெறும் நாய்களின் கதை அல்ல, இது தமிழர்களின் வாழ்க்கை கதை, வீரக்கதை, பண்பாட்டுக் கதை. இந்த பாரம்பரியத்தை நினைவில் கொள்வதும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் சொல்வதும் நமது கடமையாகும்.